Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி மீதமான சாதத்தை வச்சு யமானி ரொட்டி தான் பார்க்க போகிறோம். இந்த ரொட்டி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மைதா மாவு வச்சு செய்வாங்க. நம்ம இன்றைக்கி மீதமான சாதம் கோதுமை மாவு வச்சு செஞ்சுருக்கோம். நல்லா சாஃப்டாக நல்லா லேயர் லேயராக இருக்கும் இந்த சப்பாத்தி. இது சப்பாத்தின்னு சொல்லவா பரோட்டான்னு சொல்லவான்னு இருக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு மிக்சி ஜார் ஒன்று எடுத்திருக்கிறேன். இதில் நான் இந்த கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுத்திருக்கிறேன். ரெண்டு கப் அளவுக்கு சாதம் வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூடவே நம்ம எடுத்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதை தனியாக வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரம் எடுத்திருக்கிறேன். இதில் நம்ம வந்து சாதம் எடுத்த கப்பில் நாலு கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் மைதா மாவுலேயும் செஞ்சுக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற உப்பு எண்ணெயெல்லாம் அந்த மாவோடு சேர்ந்து கலந்து வர்ற மாதிரி ஒருக்கா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம ஏற்கனவே வந்து சாதம் வந்து தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. சேர்க்காம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நான் வந்து வேற ஒரு பவுலில் வந்து மாற்றி எடுத்துருக்கிறேன். இதில் இப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நார்மலாக நம்ம வந்து சப்பாத்தி மாவுக்கு பிசைஞ்சு எடுப்போம்ல, அது போல் பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக பார்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சதுக்கப்புறமா நான் சப்பாத்திகளில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி எடுத்துருக்கிறேன். அது மாதிரி இந்த கோதுமை மாவுலேயும் மேலே கொஞ்சமாக ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை இந்த மாதிரி கையில் வச்சு இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த மாதிரி ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசையும் போது நமக்கு வந்து நல்லா சாஃப்டாகி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு இந்த மாதிரி உருட்டி எடுத்துருக்கிறேன். மாவு பார்த்தாலே தெரியும் எந்த அளவு சாஃப்டாக வந்திருக்குதுன்னு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு மேலே கொஞ்சமாக ஆயில் வந்து சேர்த்து இந்த மாதிரி ஒருக்கா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நமக்கு பார்த்தா தெரியும் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இது போல் வந்திருக்கு. இப்போ இதை இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த சப்பாத்திக்கெல்லாம் கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து மொத்தமாக பத்து பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். மொத்தமாக ஒரு பீஸாக ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பாதியும் அஞ்சு அஞ்சு பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். டோட்டலாக பத்து பீஸாக நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதுலேருந்து ஒன்று மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி மேலே உள்ள மாவை கீழே வச்சு நல்லா இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நார்மலாக சப்பாத்தி மாவுக்கு உருட்டுற மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். நான் இப்போ எல்லாமே உருட்டி எடுத்துருக்கிறேன். இப்போ அதுலேருந்து ஒரு உருண்டையை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி கல்லில் கொஞ்சமாக வந்து மாவு வந்து போட்டுட்டு இந்த மாதிரி நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு வந்து தேய்ச்சி எடுப்போம்ல, அது போல் தான். ஆனால் இந்த ரொட்டிக்கு நம்ம வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம்.
தேய்ச்சி எடுக்கும்போது கோதுமை வந்து தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக மேலே வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதுக்கு மேலே கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணதுக்கப்புறமா மேலே கொஞ்சமாக கோதுமை மாவு வந்து தூவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா பக்கத்துலேயும் வர மாதிரி தூவி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதை நம்ம வந்து மடித்து எடுக்கணும். இந்த மாதிரி இந்த ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக கோதுமை வந்து ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது போலவே நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நம்ம சேனலில் மீதமான சாதத்தில் பண்ண நிறைய ரெசிபிஸ் இருக்குது. அதோட பிளேலிஸ்ட் லிங்க் வந்து எண்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். இது போலவே நம்ம எல்லாத்தையும் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நான் இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ அதுலேருந்து ஒன்று எடுத்துருக்கிறேன். இப்போ கல்லில் கொஞ்சமாக மாவு வந்து போட்டு இதை நல்லா வந்து நைஸாக வந்து நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோக்குள்ள முடியுமோ அந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்கொயர் ஷேப்பில் தான் நம்ம இதை வந்து தேய்ச்சி எடுக்கணும். இந்த ரொட்டி வந்து ரெஸ்டாரண்ட்லலாம் கிடைக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி மீதமான சாதம் கோதுமை வச்சு ரொம்ப ஹெல்த்தியாகவே பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாஃப்டாக இந்த மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவு மேலே இருந்ததுன்னா கையை வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது போலவே நம்ம எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து சூடாக இருக்க தோசை தவாவில் வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஃபஸ்ட்டு அப்படியே விட்டுக்கோங்க. தானாகவே இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். நார்மலாக நம்ம சப்பாத்தி பண்ணுற மாதிரி தான் இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிக்கவும் நம்ம வந்து திருப்பி மறுபக்கம் மாற்றி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து ஒருக்க மேலே ப்ரெஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா வந்து பொங்கி வரும். ரொம்பவே சூப்பராக நல்லா பர்ஃபெக்டாகவே நமக்கு எல்லாமே வந்திருக்கு. இந்த ரொட்டிக்கு நீங்கள் வந்து எண்ணெய் வேண்டாம் அப்படின்னா எண்ணெய் எதுவும் சேர்க்காமலே நம்ம செய்யலாம். நல்லா சாஃப்டாகவே வரும். நான் வந்து மேலே கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவு சாஃப்டாக இருக்குதுன்னு. நம்ம சேனலில் நிறைய வெரைட்டியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இருக்குது. சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வைக்கக்கூடாது. ஓரளவு மீடியம் சிம்னு மாற்றி வச்சு நல்லா எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்ததும் நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு செஞ்சிங்க அப்படின்னா நமக்கு உள்ள லேயர் லேயராக இருக்கிறதெல்லாம் வேகாமல் இருந்த மாதிரி இருக்கும். இப்போ இது போலவே நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப லேயராக அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதில் வந்து சாதம் சேர்த்து செய்கிறதுனால இது எக்ஸ்ட்ரா சூப்பர் சாஃப்டாகவே இருக்கும். இந்த ரொட்டி இதுவரை செஞ்சதுலனா கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே சாஃப்டாக சூப்பராகவே இருக்கும். பரோட்டாவா சப்பாத்தியான்னு இருக்கும். அந்த மாதிரி சூப்பரான டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா லேயர் லேயராக அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.